இப்போது ஓகேயா இருக்குமா நினைக்கிறேன். மைக் சரியா என்ன நடந்ததுன்னு சொல்லி தெரியல, எங்கேயாவது ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஒன்று இருந்திருக்கு. இப்போ ஓகே என்று சொல்லி நான் நம்புகிறேன். நேரலையில் இணைந்து கொண்ட நண்பர்களுக்கு நான் இந்தியாவின் சாதனை குறிப்பேட்டை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். அபிஷேக் சர்மா பெற்றுக்கொண்ட டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச சதம் இன்றைய நாளில் பெறப்பட்ட சாதனை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். நன்றி. எனக்கு தொலைபேசி மூலமாக உடனடியாக கால் பண்ணி ஞாபகப்படுத்திய நண்பருக்கு நன்றி. நான் பார்த்தேன் என்னடா இந்த நேரம் கால் பண்றீங்கன்னு சொல்லி. பொதுவாக எனக்கு இந்த நள்ளிரவை தாண்டிய வேளைகளிலும் கூட பல பேருக்கு இவ்வாறான தொலைபேசி அழைப்புகளை மேற்கொள்வது அவசரமான செய்திகளை சொல்ல, விளையாட்டு பற்றி மட்டுமல்ல முக்கியமான செய்திகளை சொல்வதற்கு தொடர்பு ஏற்படுத்துவார்கள். நான் முழித்திருந்தால் இல்லாவிட்டால் எனக்கு பிஸி இல்லாவிட்டால் நான் நிச்சயமாக அவர்களுக்கான பதில் வழங்குவது வழக்கம். எனக்கு இரண்டு பேர் வாட்ஸ்அப் மூலமாக இந்த தகவலை அனுப்பியிருந்தீர்கள். நன்றி சகோதரர்களே. அச்சு ஒருவர், அச்சு ஒன்றுதான் அவரது பெயர் வாட்ஸ்அப்பிலே இருக்கிறது. இன்னொரு சகோதரன் முகமது ஹஸ்ரான். அது போல கால் அடித்திருந்தால் எனக்கு ரிஸ்வான் என்ற ஒரு சகோதரன். நன்றி உங்களுக்கு உடனடியாக தொடர்பு கொண்டு இதை அலர்ட் செய்ததுக்கு. அதை எக்கச்சக்கமான பேர் கமெண்ட் பண்ணி கொண்டிருந்தீங்க. நான் அந்த கமெண்டை பார்க்காமல் ஸ்கோர்களை உங்களுக்கு சொல்வதில் ஆர்வத்தோடு இருந்தேன். நன்றி. சுல்பிகா டிவி உங்களுடைய காணொலியை பார்ப்பதற்கு என்னுடைய வேலையை நிறுத்திவிட்டு வாகனத்தில் இருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இப்போதான் சத்தம் இருக்கிறது. நன்றி சகோதரா, மிக்க நன்றி, மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று ஏதோ எனக்கும் விளையாட்டுக்கும் உங்களுக்கும் அவ்வளவு பொருத்தமில்லாத நாள் போல இருக்கு. சரி, அபிஷேக் சர்மாவின் சாதனை குறிப்புகள் பலவற்றை சொல்லிக் கொண்டேன். உண்மையில் அவரும் மேற்கிந்திய தீவுகளின் இவின் லூயிஸும் இப்போது சேர்ந்திருக்கிறார்கள். முதல் போட்டியில் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்த பிறகு அதற்கு பிறகு சதம் அடித்துக் கொண்டவர்களாக. இதுபோல ஒரு முழுமையான ஐசிசி அந்தஸ்து பெற்ற அணிகளில் இவின் லூயிஸ், ரிச்சர்ட் லீவி ஆகியோரும் இப்பொழுது அபிஷேக் சர்மாவும் இரண்டாவது போட்டியிலேயே தங்களுடைய டுவெண்டி டுவெண்டி சர்வதேச சதத்தை பெற்றுக் கொண்டவர்களாக இப்பொழுது மாறியிருக்கிறார்கள். எனவே வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளும். அபிஷேக் இப்பொழுது கலக்கி இருக்கின்றார். அதுபோல அபிஷேக் சர்மாவை பொறுத்தவரையில் எட்டாவது ஓவரில் அவரது பிடி ஒன்று தவற விடப்பட்டது. இலகுவான பிடி ஒன்று. அந்த பிடியை தவற விட்டதற்கு அவரது ஸ்ட்ரைக் ரேட் முன்னூற்றுக்கு பதினேழு மேலே இருக்கிறது என்பது முக்கியமானது. அதுபோல ஜிம்பாப்வேயிலே வைத்து இதற்கு முதல் மூன்று வீரர்கள் மட்டுமே டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் சதங்களை பெற்றுக் கொண்டவர்களாக இருக்கின்றனர். அதில் எரான் பிஞ்சின் உலக சாதனை சதமானது பெறப்பட்டது. நூற்று குறிப்பாக நூற்று எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களை அவர் எடுத்திருந்தார். அதுபோல ஸ்டீவன் டெய்லர் நூற்று ஒரு ஓட்டங்களை எடுத்திருந்தார். ஜெர்சி அணிக்கு எதிராக அமெரிக்காவின் ஸ்டீவன் டெய்லர் பிஞ்ச் எடுத்த உலக சாதனை நூற்று எழுபத்தி ரெண்டு ஓட்டங்கள் இது முறியடிக்கப்படவில்லை. இப்பொழுது அபிஷேக் சர்மாவும் இந்த சதத்தை எடுத்திருக்கிறார் என்ற விடயம். இதுபோல ஜிம்பாப்வேக்கு எதிராக எந்த ஒரு அணியும் பெற்றுக்கொண்ட டுவெண்டி டுவெண்டி சர்வதேச ஓட்ட எண்ணிக்கையின் அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை ஆஸ்திரேலியா இதுவரை பெற்றிருந்த இருநூற்றி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களாக இருந்தது. அதில் தான் இங்கே நூற்று எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார். இருநூற்றி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களில் நூற்று எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார் ஆஸ்திரேலிய அணியின் அப்போதைய தலைவரான பிஞ்ச். இப்போது இருநூற்றி முப்பத்தி நான்கு ஓட்டங்கள் இந்தியாவினால் படைக்கப்பட்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கையாக இங்கே இருக்கிறது. அதுபோல ஜிம்பாப்வேயில் வைத்து பெறப்பட்ட இரண்டாவது கூடுதலான ஓட்ட எண்ணிக்கை மீது காரணம் ஜிம்பாப்வே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சிங்கப்பூர் அணிக்கு எதிராக இருநூற்று முப்பத்தி ஆறு ஓட்டங்களை இந்த ஜிம்பாப்வே மண்ணில் வைத்து எடுத்திருந்தது. ஓகே, இப்போது இன்னொரு முக்கியமான விடயம், இந்த அபிஷேக் சர்மாவை சன்ரைசர்ஸ் அணிக்காக அவர் ஆடிய போது என்னை போலவே உங்களில் பல பேர், என்னை விட உங்களில் பல பேர் அதிகமாக நம்பி இருந்தீர்கள். இவர் தான் அடுத்து இந்திய அணிக்குள் வர வேண்டும், ஒரு மிகச்சிறந்த இடதுகை துடுப்பாட்ட வீரர் வந்துவிட்டார், கில் எல்லோரையும் விட இவருக்கான இடம் வழங்கப்பட வேண்டும் என்று உங்களில் பல பேர் சொன்னது எனக்கு ஞாபகம். இப்போது அதெல்லாம் மிகச் சிறப்பான முறையில் சரியாக வந்திருக்கிறது.
எனவே ஒரு அற்புதமான இளம் கண்டுபிடிப்பாக வந்திருக்கிறது. உங்களுக்கு பல பேர் இந்தியாவின் இந்த ஐபிஎல் அணிகளில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட வீரர்களை பற்றி கிண்டல் கேலி செய்திருக்கலாம், பல பேர்ல சில பேர். இப்போது பாருங்கள் அவர்கள் எப்படி சரியான முத்துக்களை கண்டெடுத்திருக்கின்றார்கள் என்று. ஒன்று, ஐபிஎல் சரியான வீரர்களை இந்த டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிக்கு அடையாளப்படுத்த உதவுகிறது. ஆனால் இதிலிருந்து ஒரு நாள் போட்டிகளுக்கு வருவது என்பது அவர்களது தனியான கையிலே இருக்கின்ற தனியான விடயம். அதை சிறப்பான முறையில் செய்ய வேண்டும். இன்னொரு விடயத்தை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். இது கடைசி பத்து ஓவர்களில் இந்தியா நூற்று அறுபத்தொரு ஓட்டங்களை எடுத்திருந்தது. இது பொதுவாக ஒரு ஆடவர் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச இன்னிங்ஸில் பெறப்பட்ட கடைசி பத்து ஓவர்களில் பெறப்பட்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கையில் மூன்றாவது இடம். நேபாளம் மொங்கோலியாவுக்கு எதிராக அந்த நேபாளத்தின் வீரர்கள் எல்லாம் சேர்ந்து சாம்பார வைத்திருந்தார்களே, அந்த போட்டியில் நூற்று தொன்னூற்றி இரண்டு ஓட்டங்களை கடைசி பத்து ஓவர்களில் எடுத்தது. ஜப்பான் சீனாவுக்கு எதிராக நூற்று அறுபத்தொரு ஓட்டங்களை எடுத்திருந்தது. இப்போது இந்தியா ஜிம்பாப்வேக்கு எதிராக ஒரு முழுமையான ஐசிசி அந்தஸ்து பெற்ற அணிக்கு எதிராக இந்த ஓட்டங்களை பெற்றிருப்பதானது எவ்வளவு தூரம் இந்தியாவின் பலமான துடுப்பாட்டம் என்பதையும் ஜிம்பாப்வேயின் பந்துவீச்சு இவ்வாறு பந்தாடப்படக்கூடியது என்பதையும் காண்பித்திருக்கிறது. இலங்கை அணி மீண்டு வருமா ராஜ்குமார் கேட்கிறார். எனக்கு முரளி சொல்கின்றார், யார் வந்தாலும் வாய்ப்பில்லை என்று சொல்கிறேன். எனக்கு அப்படியாக சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை, கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனால் இப்போதைய மனநிலையில், இப்போதைய வீரர்களின் மனநிலையில் வைத்துக்கொண்டு இலங்கை பெருசாக முன்னேற முடியாது. அதை மட்டும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். சலீம் கான் ஒரு விடயம் சொல்கிறார், தன்னை பொறுத்தவரை ஜெயசூரிய தலைமை பொறுப்புக்கு பொருத்தமானவர் என்று கருதுகிறேன். இந்திய மூத்த வீரர் தலைமை பொறுப்பை ஏற்ற பிறகுதான் இந்தியா பலம் பொருந்திய அணியாக திகழெடுத்துள்ளது. இல்லை சகோதரா, ஜெயசூரிய அல்ல, அத்தபத்து சமிந்த வாஸ் போன்றோரெல்லாம் பொறுப்பெடுத்துக் கொண்ட போது இலங்கை மிகச் சிறப்பான நிலையில் இருந்தது. ஆனால் ஜெயசூரிய அந்த மட்டத்திலே இல்லை என்பது என்று சொல்லி எங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால தான் நான் சொல்கிறேன், இவை இந்திய அணியிலும் கூட ஒரு சிலர் இருப்பார்களே, முன்னாள் வீரர்களில் இவர் வேண்டாம் என்று சொல்லி ஒதுக்கக்கூடிய வீரர்கள் உங்களில் இருப்பார்கள் தானே, அப்படியானவர்கள் ஒருவர் தான் ஜெயசூரிய. அவர் ஆடுவதற்கு மிகச் சிறப்பு, ஆளுமைக்கு அவ்வளவு சிறப்பு அல்ல என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இங்கே நிறைய நண்பர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஜெயசூரிய ரசிகர்களுக்கு சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். நான் என்னுடைய வெளிப்பட்ட கருத்தை, வெளிப்படையான கருத்தை சொல்லிவிட்டேன். இலங்கை பிளேயர்ஸ் இந்த இலங்கை அது போல நூறு வீதத்தை வழங்குவார்களான்னு கேட்கின்றனர். அது வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் அந்த அந்த லெகசி, இல்லாவிட்டால் முன்னைய வீரர்கள் என்னென்ன செய்து காட்டினார்கள் என்பதில் ஒரு அர்த்தம் இல்லையே. ரஜீவ் உதயகுமார் டிக்வெல்ல கேப்டன்சி மாதிரி ஹசரங்க கேப்டன்சி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அடி வாங்கினாலும் டிக்வெல்ல போலர்ஸ் என்கரேஜ் பண்றது மைக்ல நல்லா கேட்டது. உண்மைதான் சகோதரா. எனக்கு ஆச்சரியம், டிக்வெல்ல ஒரு முழுமையான மனிதராக மாறிவிட்டார் அண்மை காலமாக. அவரை நாங்கள் நிறைய பேர் வெறுத்து ஒதுக்கி இருந்தோம் அவரது ஆட்டிடியூட் காரணமாக. அவரும் முதல் டெஸ்ட் அறிமுகத்திலேயே நிறைய சிக்கலில் அகப்பட்டுக் கொண்ட ஒரு பயங்கர குழப்படிகார். அந்த டேஹாமில் இங்கிலாந்தில் வைத்து டஹாமில் வைத்து இந்த ஊரடங்கு நேரத்தில் வெளியே போனவர்களில் அவரும் பிரதானமானவர். ஆனால் இப்போது அவர் மாறிவிட்டார். நல் நல்ல மாற்றம், அது பாசிட்டிவான மாற்றமாக இங்கே இருக்கிறது. இங்கே ஜோகிந்த குரூஸ் கேட்டதை போல இன்னும் ஒருவரும் கேட்டிருந்தான் நம்புகிறேன் ஆரம்பத்திலே, சமரவீர இங்கே என்று திலான் சமரவீர, ஆஹ் அவர் மிகச்சிறப்பான ஒரு தெரிவு தான். ஆனால் அவரை இலங்கை கிரிக்கெட் நிர்வாகம் ஏற்றுக்கொள்வதை விட நியூசிலாந்தும் ஆஸ்திரேலியாவும் அவரை பாய்ந்து பாய்ந்து தங்களுடைய குழாமுக்கு அடிக்கடி பயிற்றுவிப்பு ஆலோசகராக எடுக்கிறார்கள். நாங்கள் தான் அவர்களை கவனிக்காமல் விட்டு விடுவோம். அசங்க குருசிங்க தியாகராஜா மிகச்சிறப்பான ஒரு தெரிவு. அவர் ஒரு ஒரு பருவ காலத்தில் மட்டும் முகாமையாளராக இருந்திருந்தார். பிறகு அவர் ஆஸ்திரேலியாவுக்கு மீண்டும் மாறிவிட்டார். ராய் டயஸ், நிஷாந்த் ரவீந்திரகுமார் மிகச்சிறப்பான ஒரு தெரிவு சகோதரா. நல்ல அணிகளை கட்டி எழுப்பியவர். பங்களாதேஷ், நேபாளம் போன்ற அணிகளுக்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு பயிற்றுவிப்பாளராக அவர்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்தவர். இப்போது அவர் இல்லை. Hasaranga back to form Sadiq சொல்ல அதை பற்றி தான் அடுத்து சொல்ல போறேன். அந்த விடயங்களை பார்க்கலாம். இப்போது விரிவான விடயங்களுக்கு கொண்டு வருவோம். அதுபோல ஜெ ஜெனராஜ் கேட்டீங்கன்னா, T twenty captain Charith Asalanka வந்தால் சூப்பர் என்று இல்லை சொல்றேன். சரித் அசலங்கவின் தலைமைத்துவம் எனக்கு பெரிதாக அவ்வளவு தூரம் இன்னும் ஈர்ப்பை ஏற்படுத்தவில்லை. இனி வருகின்ற போட்டிகள் சிறப்பாக செய்தால் வேறு கதை, மற்றபடி அவ்வளவு பெரிதாக அவர் பிரகாசிக்கவில்லை என்று நம்புகிறேன். சரி, இன்றைய போட்டிகளை பார்ப்போம். இந்த தம்புடையில் இடம்பெற்ற முதலாவது போட்டி கேண்டி ஃபால்கன்ஸ் மற்றும் கால் மார்வல்ஸ் அணிகளுக்கு இடையில் இடம்பெற்றது. கேண்டி ஃபால்கன்ஸ் வனிது ஹசரங்க தலைமையிலான அணி முதலில் துடுப்படுத்தாடி நூற்றி எழுபத்தைந்து ஓட்டங்களை எடுத்தது. ஒரு பக்கம் விக்கெட்டுகள் வீழ்ந்து கொண்டிருந்தன. சந்திமால் ஒன்று, முகமது ஹாரிஸ் பூஜ்ஜியம், கமிந்து மெண்டிஸ் பத்து. கமிந்து மெண்டிஸ் ஒரு அபாரமான சிக்ஸரை பெற்ற பிறகு ஆட்டமிழந்திருந்தார். பவன் ரத்நாயக்க நேற்றைய வரை கேட்டினை ஒன்பதாம் இலக்கத்திலே நாடுகிறார், கொஞ்சம் மேலே உயர்த்தி ஆட வைக்கலாமே என்று. என்னுடைய வாயோ என்னவோ அந்த ஓட்டம் எதுவும் பெறாமல் அவர் ஆட்டமிழந்தார். திறமையான வீரர். அவருக்கு இந்த ஒரு சரக்கலுக்காக உடனடியாக அணியை விட்டு நீக்காமல் அவருக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். ஆனால் ஒரு பக்கம் ஆண்ட்ரே பிளெச்சர் மிகச் சிறப்பாடி முப்பத்தாறு பந்துகளில் அரைச்சதம் பெற்றுக் கொண்டார். சிறப்பான ஆட்டம். மேத்யூஸும் வனிது ஹசரங்கமும் சேர்ந்து கொண்டார்கள். மிகச் சிறப்பான ஒரு இணைப்பாட்டம் ஒன்று. இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தங்களை கட்டி எழுப்பிக் கொண்டார்கள். இதுல இந்த இரண்டு பேரும் சேர்ந்து நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை எடுக்க மேத்யூஸ் இருபத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார். வனிது என்று பழைய அதிரடி ஆட்டம் ஆடுகின்ற வனிதுவை நாம் ஞாபகப்படுத்திக் கொண்டார். தசுன் சானகவுக்கு மேலே துடுப்படுத்தாட வந்த ஏழாம் இலக்கத்தில் வந்த அவர் இன்று கலக்கலாக ஆடி அறுபத்தைந்து ஓட்டங்களை எடுத்திருந்தார். முப்பத்தி ரெண்டு பந்துகளில் மூன்று ஆறு ஓட்டங்கள், ஏழு நான்கு ஓட்டங்கள், நல்ல டைமிங், கணக்கான ஷாட்ஸ் கொஞ்சம் இருந்தது. நூற்றி எழுபத்தைந்து ஓட்டங்கள். ஆனால் இந்த ஓட்ட எண்ணிக்கை பெறும் போது எனக்கு தெரியும் இது இலகுவாக முந்தப்படும் என்று. பந்துவீச்சில் இசுரு உதான முப்பது ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், ஜஹூர் கான் இரண்டு விக்கெட்டுகள், கால் மாவல்ஸ் இந்த வெற்றி இலக்கை இலகுவாக கடந்தது பதினேழு ஓவரில் ஒரு பந்திலே. அலெக்ஸ் அலெக்ஸ் ஹேல்ஸ் அலெக்ஸ் ஹேல்ஸ் பத்தொன்பது பந்துகளில் முப்பத்தெட்டு ஓட்டங்களை எடுத்தார். மூன்று ஆறு ஓட்டங்கள், நான்கு நான்கு ஓட்டங்களோடு டிம் சைஃபர்ட் நாற்பத்தி ஒன்பது பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் எண்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்து இறுதி வரை நின்று அணியின் வெற்றியை உறுதிப்படுத்திக் கொண்டார். பானுக ராஜபக்ச பதினொன்று, ஜனித் எனகே பதினா மன்னிக்கவும் பானுக ராஜபக்ச பதினாறு, ஜனித் எனகே பதினொன்று ஆட்டம் இழந்தார்கள். ஆனால் வெற்றி இலக்கு இலகுவாக அடையப்பட்டது என்று துடுப்பாட்டத்தில் கலக்கிய வனிது பந்துவீச்சில் நான்கு ஓவரில் முப்பத்தாறு ஓட்டங்களை கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தார். சந்தகான் என்று அணிக்குள் கொண்டு வரப்பட்டார். நான்கு ஓவரில் நாற்பத்தாறு ஓட்டங்கள் அடிவிடுந்தது அவருக்கு. அதேவேளையிலே துஷ்மந்த சமீர நான்கு ஓவரில் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் என்று வனிது பந்து வீசவில்லை. தாசுன் சாணக்க ஏழு ஏழு பந்துகள் வீசியிருந்தார். அதில் பத்தொன்பது ஓட்டங்களை கொடுத்தார். துடுப்பாட்ட வீரர்கள் போட்டு பிளந்து எடுத்தார்கள் இந்த பந்து வீச்சாளர்களை. ஷரீஃபுல் இஸ்லாம் மட்டும் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். போட்டியின் சிறப்பாட்டக்காரராக இத்தனை அகோரத்தின் மத்தியிலும் மூன்று விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்ட இசுரு உதானாவுக்கு போட்டியின் சிறப்பாட்டக்காரர் விருது கிடைத்தது. ஒன்று வனிந்து ஃபார்முக்கு திரும்பிவிட்டார் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம். கை கொடுக்காமல் சிக்கலில் வந்து கொண்டவர், அதுபோல இந்த சமீட்சை மூலமாக சிக்கலில் மாட்டிக்கொண்ட அவருக்கு இப்போது ஒரு வரவேற்பு ஒன்று கிடைத்திருக்கிறது இந்த துடுப்பாட்டத்தின் மூலமாக. ஆனால் இது அவரை முழுமையான ஃபார்முக்கு கொண்டு வரக்கூடியதாக எங்களுக்கு அடையாளம் காட்டுகிறதா அந்த விடயம் ஒன்று வருகிறது. அதுபோல இந்த இலங்கை ஆடுகளங்களில் வைத்துக்கூட, இந்த சொந்த ஆடுகளங்களில் வைத்துக்கூட இன்னும் தனது பந்துவீச்சு ஃபார்மை அவரால் மீட்டுக் கொள்ள முடியவில்லை என்பது வருத்தத்துக்குரிய ஒன்று. இரண்டாவது போட்டி இந்த குசல் பெர்ராவின் போட்டியாக அமைந்திருந்தது. மிகச் சிறப்பான முறையில் இன்று கலக்கி இருந்தார். அற்புதமாக அவருடைய துடுப்பாட்டம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. சிறப்பான ஃபார்மில் இருக்கின்றார். தொடர் முடியும்.
இந்த கொலம்போ ஸ்ட்ரைக்கர்ஸ் தம்புளை சிக்ஸர்ஸ் ஆடிய போட்டியில் கொலம்போ ஸ்ட்ரைக்கர்ஸ் முதலில் ஆடி நூற்று எண்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தது, ஆறு விக்கெட்டுகளை எடுத்தது. கிளென் பிலிப்ஸ் இதில் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். முப்பத்தாறு பந்துகளில் மூன்று ஆறு ஓட்டங்கள் மிகச்சிறப்பான ஓட்டங்களை குவித்திருந்தார். ஆஞ்சலோ பெரா இருபத்தி ஏழு பந்துகளில் நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை எடுத்தார். ஆஞ்சலோ பெரா ஏன் மீண்டும் என்று சொல்லி கேட்ட பலர் இங்கே இருக்கின்றார்கள். அவர் இப்போது இலங்கையிலே இல்லை, அவர் இப்பொழுது அமெரிக்காவிலே குடியேறிவிட்டார். ஆனால் இந்த சிறப்பான இன்னிங்ஸுக்காகத்தான் அவர் இப்படியான போட்டிகளுக்கு அழைக்கப்படுகின்றார். குர்பாஸ் முப்பத்தாறு ஓட்டங்கள். இந்த மூன்று பேரை தவிர இறுதியாக சாமிக்க கருணாரத்ன வந்து நல்ல பினிஷிங் ஒன்றை கொடுத்தார். பனிரெண்டு பந்துகளில் இரண்டு ஆறு ஓட்டங்கள், இரண்டு நான்கு ஓட்டங்களோடு இருபத்தி ஏழு ஓட்டங்கள். இந்த நூற்றி எண்பத்தி ஐந்து ஓட்ட எண்ணிக்கையும் நிச்சயமாக போதாது என்று தெரியும். தம்புளை ஆடுகளங்கள் என்றால் முடிந்தால் நூற்று தொண்ணூறுக்கு மேலே ஓட்டங்களை எடுங்கள், இல்லாவிட்டால் உங்கள் பந்துவீச்சு மூலமாக கட்டுப்படுத்துங்கள், அவ்வளவுதான் விடயம். நுவான் பிரதீப் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். மீண்டும் பழையவர்களை இந்த குழாமுக்குள்ளே கொண்டு வந்து இளையவர்களின் வாய்ப்புகளை இல்லாமல் ஆக்குகின்றார்கள் என்று ரசிகர்களின் விமர்சனங்கள் இங்கே இருக்கின்றன. அதுபோல துஷான ஹேமந்தாவும் வந்து மீண்டும் அணிக்குள்ளே வந்தார். நபி கலக்கலாக பந்து வீசியிருந்தார். இத்தனை அடியின் மத்தியிலும் அவரது பந்துவீச்சு சிறப்பாக இருந்தது. நான்கு ஓவரில் இருபது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். டில்ஷான் மதுசங்க இன்று மூன்று ஓவரில் இருபத்தி ஏழு ஓட்டங்களை கொடுத்தார். ஒரு சில நல்ல பந்துகள் வீசப்பட்டன. ஆனால் ஒன்று, தன்னுடைய டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கான வாய்ப்பை அவர் தொடர்ந்து இழந்து கொண்டு வருகிறார் என்பது மட்டும் உறுதி. நாங்கள் தம்புளை இன்னிங்ஸை பார்ப்பதற்கிடையில் ஒரு சின்ன பான இடைவேளை. தம்புளை இன்னிங்ஸ் இந்த வெற்றி இலக்கை அடைவதற்காக ஆரம்பித்தது. ஆரம்பத்திலிருந்து மிகச் சிறப்பான முறையில் இங்கே துடுப்படுத்தாட புறப்பட்டிருந்தார்கள். ரீசா ஹென்ரிக்ஸும் குசல் பெராவும் ஒரு கட்டத்தில் விக்கெட் இழப்பு இல்லாமல் வெற்றியை பெற்று விடுவார்கள் என்று எண்ண தோன்றியது. நூற்று ஐம்பத்தி நான்கு ஓட்டங்கள் இணைப்பாட்டம். பதினான்கு ஓவர்கள் பதினான்கு ஓவர்களில் நூற்று ஐம்பதை கடந்திருந்தார்கள். வேகமான இணைப்பாட்டம் இம்முறை மட்டுமல்ல, இந்த லங்கா பிரீமியர் லீகிலே பெறப்பட்ட சிறப்பான இணைப்பாட்டங்களில் ஒன்று இது. ஹென்ரிக்ஸ் முப்பத்தி ஒன்பது பந்துகளில் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்கள். அவர்தான் முதலில் ஆட்டமிழந்தார். அவர் ஆட்டமிழந்து ஒரு பந்து விட்டு பதினைந்தாவது ஓவரில் நான்காவது பந்திலே ஹென்ரிக்ஸ் ஆட்டமிழக்க ஆறாவது பந்திலே குசல் பெரா ஆட்டமிழந்தார். குசல் பெரா இன்று இன்னும் ஒரு சதம் அடிக்க போறார் என்று பார்த்திருந்த வேளையில் ஐம்பது பந்துகளில் தூக்கி அடித்திருந்தார். டஸ்கின் அகமதின் பந்து வீச்சிலே அவரிடம் அஞ்சலோ பெராவிடம் பிடி கொடுத்து ஆட்டமிழந்தார். எண்பது ஓட்டங்களோடு நான்கு ஆறு ஓட்டங்கள் எட்டு நான்கு ஓட்டங்கள். இறுதியாக லஹிர் உதானவும் லஹிர் உதாருக்கு என்று வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. இன்று இடைநடுவே குசல் பெரா விக்கெட் காப்பில் ஈடுபட்ட போது உபாதை அடைந்து வெளியேறினார். லஹிர் உதார தான் தொடர்ந்து விக்கெட் காப்பில் ஈடுபட்டார். ஆனால் துடுப்படுத்தாட வந்து தான் உபாதை அடையவில்லை என்று மிகச் சிறப்பாக அவரது கையிலே அந்த வெப்பிங் என்று சொல்வார்கள், இந்த கிளவுக்குள்ளே இருக்கின்ற அந்த கைகளிலே தான் சின்ன வெட்டுக்காயம் ஒன்று ஏற்பட்டிருக்க வேண்டும். அதோடு வந்து சிறப்பாக ஆடி இருந்தார். சப்பன் இறுதியாக பத்து பந்துகளில் இருபத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்தார். மூன்று ஆறு ஓட்டங்களோடு போட்டியை முடித்திருந்தார். கலக்கல் அங்கே இங்கே இங்கே என்று மூன்று திசைகளில் மூன்று ஆறு ஓட்டங்கள் போட்டி முடிக்கப்பட்டது மிகச் சிறப்பாக. துஷ்மந்த சமீரவின் பந்து வீச்சில் தான் அது பதம் பார்க்கப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. ஆஹ் குறிப்பாக இலகுவாக இந்த வெற்றியை பெற்றுக் கொண்டார்கள். மன்னிக்கவும், துஷ்மந்த சமீர் அல்ல, மதீஷ பத்ரனவின் பந்து வீச்சிலே மதீஷ பத்திரன நான்கு ஆறு ஓட்டங்கள் தன்னுடைய பந்து வீச்சிலே கொடுத்திருந்தார். என்று நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை கொடுத்தார் தன்னுடைய மூன்று ஓவரில் ஐந்து பந்துகள். டாஸ்கின் அகமது இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதுபோல பினுரு பெர்னாண்டோ ஓட்டங்களை கட்டுப்படுத்தி இருந்தார் என்பது உண்மை. திசர பெர்ரா, சாமிக்கு கருணாரத்ன, ஷடாப் கான், துனித் வெல்லாலகே யாரும் பெரிதாக சோபிக்கவில்லை.
இலகுவாக பதினெட்டாவது ஓவரில் இன்றைய வெற்றி பெறப்பட்டது. குசல் பெரேரா போட்டியின் சிறப்பாட்டக்காரர். இந்த லங்கா பிரீமியர் லீக் இன்றைய போட்டிக்கு பிறகு இப்போது பத்து போட்டிகள் முடிவடைந்த நிலையில் ஜப்னா கிங்ஸ் நான்கு போட்டிகளில் ஆறு வெற்றி முதலாம் இடத்தில். அதுபோல கால் மாவல்ஸ் நான்கு போட்டிகளில் ஆறு வெற்றி இரண்டாம் ஆறு புள்ளிகள் இரண்டாம் இடத்தில். இரண்டு அணிகளும் தலா மூன்று வெற்றிகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே கிட்டத்தட்ட பிளே ஆஃப் இடங்கள் இந்த இரண்டு அணிகளுக்கும் உறுதியாகி இருக்கின்றன. இரண்டு அணிகளும் நிகர ஓட்ட சராசரி பெருமானத்தில் நேர் புள்ளிகள். கொலம்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் நான்கு போட்டிகளில் நான்கு புள்ளிகள் இப்பொழுது மூன்றாம் இடத்தில். தம்புள்ளை இன்றைய நாளில் பெற்றுக்கொண்ட வெற்றியோடு கண்டியை தாண்டி இருக்கிறது நிகர ஓட்ட சராசரி பெருமானத்தில். இரண்டு அணிகளுக்கும் தலா இரண்டு புள்ளிகள் தான். ஆனால் நேற்று அந்த ரேட்டில் இப்பொழுது தம்புள்ளை மேலே கண்டி கீழே. எனவே இனி விறுவிறுப்பான போட்டிகள் இனி இருக்க போகின்றன என்பது மட்டும் உண்மை. இந்த லங்கா பிரீமியர் லீகில் இப்போது பத்து போட்டிகள் நிறைவடைந்திருக்கிற நிலையில் சில பெறுபவர்களை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அதிகமான சிக்சர்கள், அதிகமான பவுண்டரிகள் போன்ற விடயங்களை பற்றி ஆர்வத்தோடு நீங்கள் இருப்பீர்கள். அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக அவிஷ்க பெர்னாண்டோ முதலாம் இடத்தில் இருக்க இப்பொழுது இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கின்றார் குசல் பெரேரா. அவிஷ்க பெர்னாண்டோ இருநூற்றி பத்து ஓட்டங்களை பெற்று முதலாம் இடத்திலே, மன்னிக்கவும் மூன்றாம் இடத்திலே தான் இன்று சைஃபர்ட் இரண்டாம் இடத்துக்கு வந்து கொண்டார் இருநூற்றி எட்டு ஓட்டங்கள். அதுபோல குசல் பெரேரா நூற்று தொன்னூற்றி எட்டு ஓட்டங்களோடு மூன்றாம் இடத்தில். அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்திய ஒரு வரிசையை பொறுத்தவரையில் இப்போது அந்த விடயங்களை பார்த்தோம் என்று சொன்னால் ஷடாப் கான் ஒன்பது விக்கெட்டுகள், ஜஹூர் கான் எட்டு விக்கெட்டுகள், இசுர் உதான இப்பொழுது எட்டு விக்கெட்டுகளோடு மூன்றாம் இடம். எனவே முதல் இரண்டு இடங்களை இரண்டு வெளிநாட்டு வீரர்களை பெற்றுக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். கலக்கலாக இப்போது இந்த போட்டிகள் ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கின்றன. இதுபோல அதிகமான ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர்களை பற்றி நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அதிகமான ஆறு ஓட்டங்கள் இந்த பருவகாலத்தில் அவிஷ்க பெர்னாண்டோ பன்னிரண்டு ஆறு ஓட்டங்கள், குசல் பெரேரா ஒன்பது ஆறு ஓட்டங்கள், சரித் அசலங்க எட்டு, மார்க் சப்பன் எட்டு, ரோமோனலா குர்பாஸ் எட்டு மற்றும் டீம் சைஃபர்ட் எட்டு என்று இந்த பட்டியல் இங்கே நீடிக்கிறது. இதுபோல இந்த twenty twenty Lanka Premier League போட்டிகளை பொறுத்தவரையில் அதிகமான மிகச்சிறப்பான இணைப்பாட்டங்களை பெற்றுக் கொண்டோரையும் அதுபோல அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டோரையும் பற்றி நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டோம். தொடர்ச்சியாக கூடுதலான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக இப்போதும் இருப்பவர் நிச்சயமாக அவிஷ்க பெர்னாண்டோ தான். அவருக்கு போட்டியாக தினேஷ் சந்திமால் ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கிறார். அந்த இந்த இரண்டு பேருக்கு இடையிலான போட்டி சுவாரஸ்யமானது. அவிஷ்க பெர்னாண்டோ ஆயிரத்து முன்னூற்று எண்பது ஓட்டங்களோடு முதலாம் இடம். இரண்டாம் இடத்தில் தினேஷ் சந்திமால் ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஐந்து ஓட்டங்கள், குசல் மெண்டிஸ் ஆயிரத்து நூற்று இருபத்தி நான்கு. இந்த மூன்று பேர் தான் ஆயிரம் ஓட்டங்களை கடந்தவர்கள். குர்பாஸ் இப்பொழுது எண்ணூற்று எழுபத்தி எட்டு ஓட்டங்கள், மேத்யூஸ் எண்ணூற்று மூன்று, திக்வெல எழுநூற்று அறுபத்தி நான்கு, தசுன் சானக எழுநூற்று நாற்பத்தி ஆறு, தனுஷ்க குணத்திலக்கு எழுநூற்றி இருபத்தி மூன்று. இந்த எழுநூறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்ட ஒரு பட்டியலில் குசல் பெராம் இணைந்து கொண்டார் எழுநூற்று பதிமூன்று ஓட்டங்களோடு. இவர்களை தவிர எழுநூற்று மூன்று ஓட்டங்களை எடுத்திருக்கின்ற எழுநூற்று ஒன்பது ஓட்டங்களை எடுத்திருக்கின்ற திசர பெராவும் இன்று அந்த எழுநூறு ஓட்டங்களை கடந்த வனிந்து ஹசரங்கவும் கூட இந்த பட்டியலில் சேர்ந்திருக்கிறார்கள் என்பது முக்கியமானது. நாங்கள் அந்த இணைப்பாட்ட சாதனையும் இங்கே பார்த்துவிட்டு வரலாம். அதிகமான ஓட்டங்கள் பெறப்பட்ட இணைப்பாட்டத்தில் இன்று ரீசா ஹென்ரிக்சன் குசல் பெராவும் இணைந்து நூற்று ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்திருந்தார்கள். இது இந்த லங்கா பிரீமியர் லீக்கில் ஏற்கனவே சமிந்து விக்ரமசிங்கவும் மார்க் சப்பனும் இதே தம்புள்ள சிக்ஸர்ஸுக்காக பெற்றுக்கொண்ட நூற்று ஐம்பத்தி நான்கு ஓட்ட இணைப்பாட்டத்தை சமப்படுத்திக் கொண்டது. ஆனால் அந்த இரண்டு பேரும் முறியடிக்கப்படாத இணைப்பாட்டம். இதுவரைக்கும் பெறப்பட்ட மிகச்சிறந்த இணைப்பாட்டம் ஷிவோன் டேனியலும் காக்ஸும் பெற்றுக்கொண்ட இணைப்பாட்டம் நூற்று அறுபத்தி மூன்று ஓட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். பேத்தும் நிசங்கவும் ஆண்ட்ரூ பிளெச்சரும் இணைந்து நூற்று ஐம்பத்தி ஆறு ஓட்டங்கள், இது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். இப்போது சமிந்து விக்ரமசிங்க சாப்மன், அதுபோல குசல் பெர்ரா மற்றும் ஹென்ரிக்ஸ் ஆகியோர் நூற்று ஐம்பத்தி நான்கு ஓட்டங்கள். இது தவிர பள்ளைக்கிளையில் வைத்து அவிஷ்க பெர்னாண்டோவும் சரித் அசலங்கவும் இணைந்து நூற்று முப்பத்தி நான்கு ஓட்ட இணைப்பாட்டத்தை எடுத்திருந்தார்கள் என்பதையும் இங்கே பார்க்க வேண்டும். நாங்கள் அடுத்து அப்படியே நேரடியாக இந்தியாவில் இடம்பெற்று வருகின்ற தமிழகத்தின் தமிழ்நாடு பிரீமியர் லீக் போட்டிகளின் விடயங்களை பார்த்துவிட்டு வரலாம். இந்த இரண்டு போட்டிகள் இதிலே லைகா கோவை கிங்ஸும் திருப்பூர் தமிழன்சும் ஆடிய போட்டியை பார்த்திருந்தால் அப்படி ஒரு விறுவிறுப்பான போட்டியாக இருந்தது. இறுதியாக ஒரு ஓட்டம் தான் இரண்டு அணிகளுக்கு இடையில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பதை தீர்மானித்தது. இது ஐந்தாவது போட்டி. ஆனால் நான்காவது போட்டியாக இன்று பகல் வேளையில் இடம்பெற்ற போட்டியில் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி, அதுவும் விறுவிறுப்பான போட்டி, ஒரு பந்து வீதம் இருக்க மூன்று விக்கெட்டுகளால் நெல்லை ராயல் கிங்ஸ் அணியை வீழ்த்தியது. சேப்பாக் நெல்லை ராயல் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றது. துரத்தை அடுத்து முதலில் துடுப்படுத்தாடிய சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி நூற்று அறுபத்தாறு ஓட்டங்களை எடுத்தது, ஆறு விக்கெட்டுகளை இழந்து. அதிகபட்சமாக நாராயண் ஜெகதீசன் அறுபத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார். சந்தோஷ்குமார் நாற்பத்தொரு ஓட்டங்கள். இந்த அணிக்கு தலைமை தாங்கிய பாபா அபரஜித் இருபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். பந்து வீச்சிலே மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் ரகுபதி சிலம்பரசன். நெல்லை ராயல் கிங்ஸ் இந்த இலக்கை துரத்திய வேளையில் மோஹித் ஹரிஹரன் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார். நிதிஷ் ராஜகோபால் ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தி மூன்று ஓட்டங்கள். குருசுவாமி அஜிதேஷ் முப்பது ஓட்டங்களை எடுத்தார். அணித்தலைவர் அருண் கார்த்திக் பத்து ஓட்டங்களை தான் அவர் எடுத்திருந்தார். நூற்று அறுபத்தி எட்டு ஓட்டங்கள் ஏழு விக்கெட்டுகளை எடுத்து டரில் ஃபெராரியோ மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியும் வெற்றியை தடுக்க முடியாமல் போகிறது. அடுத்த போட்டி தான் லைகா கோவை கிங்ஸ் அணி மோதிய போட்டி திருப்பூர் தமிழன்ஸ். லைகா கோவை கிங்ஸ் முதலில் ஆடி நூற்று அறுபது ஓட்டங்களை எடுத்தது, ஏழு விக்கெட்டுகளை எடுத்து அணித்தலைவரான ஷாருக் கான் கலக்கி இருந்தார். முப்பத்தி ரெண்டு பந்துகளில் நான்கு ஆறு ஓட்டங்கள், நான்கு நான்கு ஓட்டங்கள், ஐம்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார். பாலசுப்ரமணியம் சச்சின் தன்னுடைய ஃபார்மை தொடர்கிறார் என்று முப்பது ஓட்டங்களை எடுத்தார். சுஜய் இருபத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்திருந்தார். பந்துவீச்சிலே நடராஜன், நம்ம யோகர் நடராஜன் தான், அதுபோல அஜித் ராம் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகள். ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ் பதிலுக்கு ஆடிய வேளையில் துஷார் ரஹேஜா மிகச்சிறப்பாக ஆடியிருந்தார். எண்பத்தொரு ஓட்டங்களை எடுத்தார். ஐம்பத்தி ஏழு பந்துகளில் அவருடைய தனித்த போராட்டத்துக்கு முகமது அலி கொஞ்சம் உதவி இருந்தார். முப்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார். வேறு யாரும் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. இறுதியாக ஒரே ஒரு ஓட்டத்தால் தோற்று போனார்கள். அவ்வளவு விறுவிறுப்பான கடைசி ஓவராக இந்த ஓவர் அமைந்திருந்தது. ஷாருக் கான் பந்து வீச்சிலும் கலக்கி இருந்தார். நான்கு ஓவர்களில் வெறும் பதினெட்டு ஓட்டங்களை கொடுத்து இரண்டு விக்கெட்டுகள். அதுபோல முகமது முகமது நாற்பத்தைந்து ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள் வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறது லைகா கோவை கிங்ஸ். இப்போது இந்த ஸ்கோர்களை மட்டும் சொன்னால் போதாது என்று எனக்கு தெரியும். லெஜன்ஸ் லீக் இடம்பெறுகிறது. அதுபோல ஒரு பக்கம் அமெரிக்காவில் இடம்பெற்று வருகின்ற எம்எல்சி என்று அழைக்கப்படுகின்ற மேஜர் லீக் கிரிக்கெட் போட்டிகள், அந்த போட்டிகளை பற்றியும் பார்க்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஆனால் இந்த வேர்ல்ட் லெஜண்ட் சீரிஸை தான் முதலில் நீங்கள் நிறைய பேர் வேர்ல்ட் சாம்பியன்ஸ் ஆஃப் லெஜன்ஸ் அந்த தொடரை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். அந்த போட்டிகளை பற்றிய விடயங்களை இப்பொழுது பார்த்து விட்டு வரலாம். நேற்றைய ஒரு போட்டி இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் ஆடிய போட்டி, பாகிஸ்தான் இலகுவாக வந்து கொண்டிருந்தது என்று குறிப்பிட்டிருந்தேன். இன்று இறுதியாக அதிகாலை வேளையில் இடம்பெற்ற இந்த போட்டியில் அறுபத்தெட்டு ஓட்டங்களால் பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் வெற்றியை பதிவு செய்து கொண்டது. மிகப்பெரிய ஒரு ஓட்ட எண்ணிக்கை இருநூற்றி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தது பாகிஸ்தான் முதலில் துடுப்படுத்தாடி. இந்த சாம்பியன்ஸ் லீக் தொடரில் பெறப்பட்ட ஆஸ்திரேலியாவின் இருநூற்றி முப்பது ஓட்டங்களை பாகிஸ்தான் முறியடித்தது. ஆரம்ப இணைப்பாட்டத்தை கொடுத்திருந்தார்கள் கம்ரான் அக்மலும் ஷர்ஜீல் கானும். இரண்டு பேரும் எழுபதுக்கு மேலே. கம்ரான் அக்மல் நாற்பது பந்துகளில் எழுபத்தி ஏழு, ஷர்ஜீல் கான் முப்பது பந்துகளில் எழுபத்தி ரெண்டு, மக்சூத் ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களை எடுத்திருந்தார். ஷாயிப் மாலிக் இருபத்தைந்து.
பதினெட்டு இந்தியாவின் சாம்பியன்ஸ் அணி ஆடிய வேளையில் அவர்களால் பெற முடிந்தது நூற்று எழுபத்தி ஐந்து ஓட்டங்கள் மாத்திரமே. சுரேஷ் ரெய்னா ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார். அம்பத்தி ராயுடு முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தார். மிக பெரும் தோல்வி ஒன்று இந்தியாவில். தென்னாப்பிரிக்கா சாம்பியன்ஸ் அணியும் மேற்கிந்திய தீவுகள் சாம்பியன்ஸ் அணியும் ஆடிய போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் சாம்பியன்ஸ் அணி இறுதியாக ஆறு விக்கெட்டுகளால் வென்றது. தென்னாப்பிரிக்க அணி முதலில் ஆடியது நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தார் அஸ்வல் பிரின்ஸ். டேன் விலாஸ் பதினேழு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். ஜாக்ஸ் கலஸ் தலைமை தாங்கிய இந்த அணி நூற்று எழுபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தது. பதினெட்டு ஆடிய மேற்கிந்திய தீவுகள் சார்பாக கிறிஸ் கெயில் அணித்தலைவர் நாற்பது பந்துகளில் ஆறு சிக்சர்களை பறக்கவிட்டு எழுபது ஓட்டங்களை எடுத்தார். சாட்விக் வால்டன் இருபத்தி ஒன்பது பந்துகளில் ஐம்பத்தி ஆறு ஓட்டங்கள் வெற்றியை பதிவு செய்து கொண்டது. ஐந்து பந்துகள் மீதம் இருக்க மேற்கிந்திய தீவுகள் சாம்பியன்ஸ் அணி. இன்னும் ஒரு போட்டி பாகிஸ்தான் அணிக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையில் நடைபெறுகிறது. இதில் பாகிஸ்தான் இலகுவான வெற்றியை பெற்றுக் கொண்டது. மீண்டும் ஒரு வெற்றி. பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் அணி நூற்று தொன்னூற்றி ஆறு ஓட்டங்களை எடுத்தது. நான்கு விக்கெட்டுகளை எடுத்து மக்சூத் நாற்பத்தி நான்கு பந்துகளில் அறுபத்தி நான்கு, ஷாயிப் மலிக் முப்பத்தி மூன்று பந்துகளில் ஐம்பத்தி ஒன்று. இந்த ஷாயிப் மலிக்கும் மக்சூதும் இப்போது கூட பாகிஸ்தான் அணியில் இடம்பெறக்கூடியவர்கள். அவர்கள் எல்லாம் லெஜன்ஸ் அணியில் எடுத்து வைத்துக் கொண்டு விளையாட்டு தான் காட்டுகிறார்கள் பாகிஸ்தான். இங்கிலாந்து அணியில் மஸ்டர்ட் முப்பது ஓட்டங்களை எடுத்தார். கெவின் ஓபிராயன் இருபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். இந்த கெவின் ஓபிராயன் அயர்லாந்து அணிக்கு ஆடியவர் இந்த இங்கிலாந்து அணியில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. ஆனால் இங்கிலாந்து அணியால் எடுக்க முடிந்தது நூற்று பதினேழு ஓட்டங்கள் மாத்திரமே. சைட் அஜ்மல் பந்து வீச்சில் கலக்கியிருந்தார், மூன்று விக்கெட்டுகள். அந்த சைட் அஜ்மல் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக பந்து வீசியதை பார்த்தேன். மனிதர் இப்போது விரும்பினாலும் மிக சுழல் பந்து வீச்சாளர்கள் பெரிய அளவில் இல்லாத அந்த பாகிஸ்தான் அணிக்கு பெரிய ஒரு துணையாக வந்து சேர்வார். இப்போது புள்ளிகளின் பட்டியலை எடுத்து பார்த்தால் நான்கு போட்டிகளை ஆடியிருக்கின்ற பாகிஸ்தான் நான்கிலும் வெற்றி, முதலாம் இடத்தில். ஆஸ்திரேலியா மூன்று போட்டிகளில் இரண்டில் வெற்றி, இரண்டாம் இடம். இந்தியா மூன்று போட்டிகளில் இரண்டில் வெற்றி, மூன்றாம் இடம். இங்கிலாந்து நான்கு போட்டிகளில் ஒன்றில் வெற்றி, நான்காம் இடம். மேற்கிந்திய தீவுகளுக்கு ஒரு வெற்றி. தென்னாப்பிரிக்கா தான் ஆடிய மூன்று போட்டிகளிலும் தோற்று போயிருக்கிறது. இப்பொழுது கடைசி இடத்திலே இருக்கிறது. நாங்கள் அப்படியே அமெரிக்காவில் இடம்பெற்று வருகின்ற மேஜர் லீக் கிரிக்கெட் தொடருக்கு செல்வோம். விறுவிறுப்பான போட்டிகள். நேற்றைய நாளில் ஸ்டீவ் ஸ்மித்தின் தலைமையிலான வாஷிங்டன் ஃப்ரீடம் அணி இலகுவான வெற்றியை பெற்றுக் கொண்டது டக்வர்த் லூயிஸ் முறை மூலமாக. எம்ஐ நியூயார்க்கு எதிரான போட்டி எம்ஐ நியூயார்க் நூற்று ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்திருந்தது. ஒன்பது விக்கெட்டுகளை எடுத்து நிக்கலஸ் பூரான் ஆடுகின்ற அந்த அணி அவர்கள் சார்பாக மிகச்சிறப்பான முறையில் ஆடி நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை பூரான் எடுத்திருந்தார். ரஷீத் கான் பதினைந்து பந்துகளில் முப்பத்தொரு ஓட்டங்களை எடுத்தார். மிகச்சிறப்பாக வாஷிங்டன் ஃப்ரீடம் பந்து வீசியிருந்தது. நெட்ரவால்கர் மூன்று விக்கெட்டுகள், ஜஸ்டின் டில் மூன்று விக்கெட்டுகள். பதினெட்டு வாஷிங்டன் ஃப்ரீடம் ஆடிய விட ஸ்டீவ் ஸ்மித் ஒரு கலக்கலான ஆட்டம் ஒன்றை ஆடி தன்னுடைய டுவெண்டி டுவெண்டி கம்பேக்கை மீண்டும் காண்பித்திருக்கிறார். மூன்று ஆறு ஓட்டங்கள், நான்கு நான்கு ஓட்டங்கள், இருபத்தெட்டு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் நாற்பத்தாறு ஓட்டங்கள். இது அவ்வளவு இலகுவான துடுப்பாட்டம் கிடையாது. காரணம் ரஷீத் கான், ஆண்ட்ரிச் நோக்கிய மற்றும் ட்ரெண்ட் போல்ட் ஆகியோரை சந்தித்து தான் நேற்று ஸ்மித் ஆடியிருந்தார். எனவே டக்வர்த் லூயிஸ் முறை மூலமாக அந்த வெற்றி ஸ்மித்தின் தலைமையிலான வாஷிங்டன் ஃப்ரீடம் அணிக்கு வழங்கப்பட்டது. அதுக்கு முந்தைய போட்டியில் லாஸ் ஏஞ்சலிஸ் நைட் ரைடர்ஸ் அணி டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸை சந்தித்திருந்தது. இதில் லாஸ் ஏஞ்சலிஸ் அணி பனிரெண்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்றுக் கொண்டது. லாஸ் ஏஞ்சலிஸ் சார்பாக நூற்று அறுபத்தி ரெண்டு ஓட்டங்கள் பெறப்பட்டன. ஏழு விக்கெட்டுகளை இழந்து உன்முக் சந்த் அறுபத்தெட்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார். அதை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். பதினெட்டு அடி டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் சார்பாக டெவான் கான்வே ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார். அவர்கள் நூற்று ஐம்பது ஓட்டங்களை மட்டுமே எடுத்திருந்தார்கள். இன்றைய நாளில் இடம்பெறுகின்ற போட்டியை பொறுத்தவரையில் இன்று அதிகாலை ஆறு மணிக்கு இடம்பெறுகின்ற போட்டியில் San Francisco Unicorns Los Angeles Knight ரைடர்ஸை சந்திக்க போகிறது. அதேவேளையிலே நாளை அதிகாலை ஒரு மணிக்கு வாஷிங்டன் ஃப்ரீடம் அணி டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸை சந்திக்க போகிறது. எனவே விறுவிறுப்பான போட்டிகள் காத்திருக்கின்றன. நண்பர்களது ஒரு சில கருத்துக்களை பார்த்துவிட்டு, காரணம் இந்த வேளையிலும் நீங்கள் ஆன்லைனில் இருப்பது என்பது நிச்சயமாக உங்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய விடயம் இல்லையா?
வெங்கடகிருஷ்ணன் கோயம்புத்தூர் உண்மைதான் சகோதரர் என்று நான் ஒரு முக்கியமான செய்தி குறிப்பு. இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு பெரிய ஒரு வைத்தியசாலை, ஒரு வைத்தியர், ஒரு வைத்திய தொழிற்சங்கம், பெரிய ஒரு மோதல் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டு ARV Loshan நியூஸுக்கு போனால் நீங்க இந்த விடயங்களை தெரிந்து கொள்ளலாம். அதை பற்றிய விவரங்களை பதிந்து கொள்ளத்தான் ரொம்ப தாமதித்தேன். ஓய்வு பெற்ற வீரர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு வழங்கப்படுது. முகமது உண்மைதான் முகமது, நான் சொல்வது அது அல்ல. ஓய்வு பெற்ற வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்குவதற்கென்றால் லெஜெண்ட்ஸ் என்று சொல்லி அவர்களை அண்மை காலமாக ஓய்வு பெற்றவர்களை கூட இவ்வாறு சேர்த்துக் கொள்வது அவ்வளவு பொருத்தமானதல்ல என்று குறிப்பிடுகிறேன். சில பேர் எங்களுக்கு பெயரே அறியாது. அவர்கள் ரஞ்சி கிண்ண போட்டிகளில் ஆடியிருக்கலாம், இல்லாவிட்டால் பாகிஸ்தானின் உள்ளூர் போட்டிகளில் ஆடியிருக்கலாம். நம்ம சத்துரங்க டி சில்வாவை ஆஸ்திரேலியாவிலோ இந்தியாவிலோ இங்கிலாந்திலோ லெஜெண்ட்ஸ் என்று எடுத்துக்கொள்வார்களா? அப்படியானவர்களை சேர்க்கக்கூடாது என்று குறிப்பிடுகிறேன். அது இந்த லெஜெண்ட்ஸ் என்ற பெயருக்கே ஒரு இழுக்கு வழங்கப்பட்டது போல இருக்கும். நான் முன்பு சந்திமாலுக்கு லெஜெண்ட் என்று சொல்லி சொன்னதுக்கே நிறைய பேருக்கு பயங்கர கோபம், அதை எப்படி நீங்க லெஜெண்ட் என்று சொல்லாமன்னு சொல்லி. ஜெகிந்த குரூஸ் கேட்கிறார், இப்போது யூரோ என்ன கேள்வி சகோதரா? ஸ்பெயின் அணி இருக்கிறது, நம்ம பெல்ஜியம் இல்லை, வெளியே போய்விட்டது. ஆனால் ஸ்பெயின் நான் எப்போதும் இருந்து ஆதரவு தெரிவிக்கின்ற அணி. என்ன இருந்தாலும் நம்ம குழந்தைகள் எல்லாம் ஆடுகின்ற அணி இல்லை, அந்த அணிக்கு எப்போதும் என்னுடைய ஆதரவு இருக்குதானே. ஆஹ் எங்களுடைய முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் இலங்கை கிரிக்கெட் போர்டோடு ஹாஷாக இருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா கிரிக்கெட் முன்னேற வேண்டும் நிஷாந்த் உண்மைதான். அதனால் தான் அவர்கள் யாரும் வராமல் இருக்கின்றார்கள். மாமன் அதை பற்றி பொருத்தமாக இருப்பார் என்று ரவிசங்கர் சொல்றார். உண்மைதான். அவர் டெஸ்ட் வீரராக இருக்கலாம், ஆனால் அவரது ஒழுக்க நடவடிக்கைகள், அதுபோல துடுப்பாட்ட நேர்த்தி, அதுபோல அந்த சிஸ்டமேட்டிக் சேஞ்சஸ் ஆகியவற்றில் அவர் மிகச்சிறப்பான ஒரு நல்ல கண்டிப்பான பயிற்றுவிப்பாளராக இருப்பார். இலங்கைக்கு பொருத்தமானவராக இருப்பார். இலங்கை ஃபேன்ஸ் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ண என்ன காரணம், யாருடைய பிழை என்று ஜசி முகமது கேட்கிறார். இலங்கை ஃபேன்ஸ் இலங்கையில் ஒரு ஒரு எண்ணம் ஒன்று இருக்கிறது சிங்களவர்கள் மத்தியில், அது அதிகமாக சொல்லப்படும். இலங்கையில் உள்ள தமிழர்கள் எல்லாம் இந்திய அணிக்கு ஆதரவு, இலங்கையில் உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் பாகிஸ்தான் அணிக்கு ஆதரவு. நான் அவர்களும் கேட்டு, நீங்கள் அப்படியான மனப்பாங்கு கொண்டு வருவதற்கான காரணம் என்ன? இலங்கையிலே தமிழ் வீரர்களுக்கு முஸ்லிம் வீரர்களுக்கும் இடம் வழங்கப்படாது என்று சொல்லி நீங்கள் யோசிக்கவில்லையா என்று கேட்டேன். ஆனால் இலங்கையில் உள்ள எல்லா வீரர்களும் அப்படியானவர்கள் கிடையாது. இலங்கையில் உள்ள எல்லா முஸ்லிம்களும் பாகிஸ்தானுக்கு ஆதரவு என்று கிடையாது. இலங்கையில் உள்ள எல்லா தமிழர்களும் இந்திய அணிக்கு ஆதரவு என்று கிடையாது, இல்லையா? அதுபோல இலங்கையில் உள்ள எல்லா சிங்களவர்களும் இந்த இலங்கை அணிக்கு ஆதரவு என்று சொல்ல முடியாது. அதுவும் மாறி இருக்கிறது. நிறைய பேர் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகளுக்கு ஆதரவு அளிப்பதை கூட பார்த்திருக்கிறேன். அண்மை காலமாக பல்வேறு வேறுபட்ட அணிகள், எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் நியூசிலாந்துக்கு ஆதரவாளர், எனக்கு தெரிந்த என்னோட கிரிக்கெட் விளையாடும் தம்பி ஒருவர் பங்களாதேஷுக்கு ஆதரவாளர், ஆப்கானிஸ்தானுக்கு இரண்டு மூணு பேர் ஆதரவாளர், என்னுடைய தம்பி ஒருவர் நியூசிலாந்து பயங்கரமாக பிடிக்கும். அப்படிப்பட்டவர்களாம் இருக்கின்றார்கள். எனவே அப்படி இருக்கும்போது அதில் மாறுபட்ட தன்மை இருக்கிறது ரசனையின் அடிப்படையில். மற்றபடி எல்லோரும் இப்படித்தான் என்று சொல்லி சொல்ல முடியாது. இலங்கை ஏன் இலங்கை லெஜெண்ட்ஸ் அணி ஏன் இல்லை என்று கேட்டால் அவர்களை அழைக்கவில்லை என்று நம்புகிறேன். தனியே ஆறு அணிகள் மட்டும்தான் அழைக்கப்படுகின்றன. இலங்கை லெஜெண்ட்ஸ் இப்போது இங்கே லங்கா பிரீமியர் லீகில் பிஸி. சரி, நாங்கள் கால்பந்தாட்ட செய்திகளுக்கு செல்வோம். இன்றைய நாளில் ஐரோப்பிய கால்பந்தாட்ட போட்டிகளோ இல்லாவிட்டால் கோப்பா அமெரிக்கா போட்டிகளோ கிடையாது. நேற்று அதிகாலை வேளையில் நெதர்லாந்து துருக்கியை மோதிய ஒரு விறுவிறுப்பான கால்பந்து ஆட்டத்தில் இறுதியாக நெதர்லாந்து இரண்டு கொண்டு வென்றது. உங்களுக்கு நான் ஸ்கோர்களை சொல்லிக் கொடுத்தேன். இறுதியாக நெதர்லாந்து வெற்றி பெற்று இப்பொழுது இரண்டாவது அரையிறுதிக்கு இங்கிலாந்தை சந்திக்க நெதர்லாந்து தகுதி பெறுகிறது. இங்கிலாந்துக்கு நெதர்லாந்துக்கும் இடையிலான விறுவிறுப்பான போட்டியாக மாறும். இறுதியாக துருக்கியின் இட்ரிமுக்கு சிவப்பட்டை வழங்கப்பட்டு வெளியேற்றப்பட்டிருந்தார். இறுதியாக அப்படி ஒரு முரட்டுத்தனமான மோதலாக இருந்தது. முதலாவது கோல் துருக்கியினால் தான் பெறப்பட்டது. முப்பத்தைந்தாம் நிமிடத்தில் இதை அகாயிடின் அந்த கோலை எடுத்திருந்தார். அவருக்கு கூலர் உதவியை வழங்கியிருந்தார். அதுக்கு பிறகு அதை எழுபதாம் நிமிடத்தில் நெதர்லாந்து சமப்படுத்திக் கொண்டது. ஸ்டீஃபன் டி பிரிட்ஜ் அவருக்கு மெம்பிஸ் டிபாய் உதவியை வழங்கியிருந்தார். எனவே ஒன்றுக்கு ஒன்று சமப்படுத்திக் கொண்டது. இறுதியாக இரண்டாவது கோல் பெறப்பட்டது ஓன் கோல் மூலமாக. அது எழுபத்தாறாம் நிமிடத்தில். அந்த கோல் தான் வெற்றிக்கான வழிவகுப்பதாக அமைந்திருந்தது. எனவே நெதர்லாந்து இப்பொழுது அரையிறுதிக்குள் வந்திருக்கிறது. ஒரு அரையிறுதியில் ஸ்பெயினும் பிரான்சும் சந்தித்துக் கொள்ளப் போகின்றன. அடுத்த அரையிறுதியில் இங்கிலாந்தும் இப்பொழுது நெதர்லாந்தும் சந்தித்துக் கொள்ளப் போகின்றன. விறுவிறுப்பான போட்டிகள் இருக்கின்றன. இந்த அரையிறுதியை பற்றிய ஒரு சின்ன முன்னோட்டம் ஒன்றை நாளைய தினம் நேரம் எடுத்து கொஞ்சம் செய்வோம். கோப்பா அமெரிக்காவின் இரண்டு காலிறுதிப் போட்டிகள் இன்றைய நாளில். முதலாவது போட்டியில் கொலம்பியா ஐந்து பேர் ஐந்து கோல்களை அடித்து பனாமாவை வதம் செய்து கொண்டார்கள். அவ்வளவு இலகுவான வெற்றி கொலம்பியாவுக்கு கிடைக்கும் என்று கூட யாரும் யோசிக்கவில்லை. அப்படி ஒரு இலகுவான வெற்றி. உருகுவே அதற்கு பிறகு பிரேசிலோடு மோதிக்கொண்ட போட்டி. நான் சொன்னேன், உருகுவே தான் இதுவரைக்கும் கடந்த நான்கு ஆண்டுகளில் தென் அமெரிக்க நாடுகளில் அர்ஜென்டினாவை வீழ்த்திய ஒரே ஒரு நாடு. எனவே பிரேசிலினால் கூட அவ்வாறு முடியவில்லை என்று பிரேசிலை வதம் செய்திருக்கின்றது உருகுவே பெனால்டியில். இரண்டு அணிகளும் எந்த ஒரு கோல்களை பெற்றுக் கொள்ளவில்லை. இறுதியாக பெனால்டிக்கு போயிருந்த வேளையில் எப்படி அண்மை காலமாக ரொனால்டினோ தான் இனிமேலும் பிரேசில் ஆடுகின்ற போட்டிகளை பார்க்க மாட்டேன் என்று சொன்னாரோ அதே போல மோசமாக ஆடியிருந்தார்கள். மிலிட்டாவோவும் டக்ளஸ் லூயிஸும் தங்களுக்கான பெனால்டிகளை தவறவிட்டார்கள். ஆனால் மறுபக்கம் வெல்வெடே, பென்டகூர், அதுபோல அரசிட்டியா ஆகியோர் கோல்களை அடித்திருந்தார்கள். இறுதியாக கிமெனஸ் தன்னுடைய கோலை தவறவிட மேனுவல் உகாட்டையின் கோலின் மூலமாக வெற்றியை பதிவு செய்து கொண்டு நான்குக்கு இரண்டு என்று பெனால்டிகளில் வென்று உருகுவே இப்பொழுது கொலம்பியாவை சந்திக்க அரையிறுதிக்கு போயிருக்கு. எனவே அர்ஜென்டினா, கனடா இந்த இரண்டு அணிகளும் முதலாவது அரையிறுதியில் மோதிக்கொள்ள, உருகுவேயும் கொலம்பியாவும் இரண்டாவது அரையிறுதியில். எனவே அநேகமான ரசிகர்களின் எதிர்பார்ப்பு அர்ஜென்டினா உருகுவே இறுதிப் போட்டியில் சந்திக்கும் என்று. அது நிச்சயமாக விறுவிறுப்பான பலத்த மோதலாக இருக்கும். இப்பொழுது உங்களிடம் ஒரு கேள்வி, ஐரோப்பிய கால்பந்தாட்ட போட்டிகளின் இறுதிப் போட்டியில் எந்த இரண்டு அணிகள் சந்திக்கும் என்று நீங்கள் யோசிக்கின்றீர்கள்? யார் யார் வர விரும்புகிற, யார் யார் வருவது விருப்பம் என்று உங்களுக்கு யோசிக்கின்றீர்கள்? அதுபோல யார் யார் வந்தால் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? தீபன் திலீபன் பிரதீக்ஷா சொல்கின்றார், இங்கிலாந்து அணியை ஜெர்மன் நாட்டவருக்கு பிடிக்காது. அது எல்லோருக்கும் தெரிந்தது. இரண்டு பேருக்கும் இடையில் அது உலக மகா யுத்த காலத்திலிருந்து ஒரு மோதல் இருக்கிறது. அதை விட ஜெர்மனிக்கு பிரான்ஸை பிடிக்குமா இல்லையா என்பது எனக்கு ஒரு பெரிய கேள்வி. ஆனால் பிரான்ஸ் இப்பொழுது வந்திருக்கிறது. ஸ்பெயினும் பிரான்சும் இங்கிலாந்தும் நெதர்லாந்தும் என்று கலக்கலான மோதல் இப்பொழுது இடம்பெற போகிறது. ஐரோப்பா கோப்பை எந்த அணி வெற்றி பெறும்? நான் ஜெர்மன் நாட்டில் இருக்கிறேன், ஆனால் போட்டியை பார்க்கும் வாய்ப்பு இல்லை என்று திலீபன் சொல்கின்றார். போட்டியை பார்க்கும் வாய்ப்பு, நேரடியாக சென்று போட்டியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. பரவாயில்லை, நீங்க தொலைக்காட்சியை பார்க்கலாம். ஸ்பெயின் will win and ஃபோரெக்ஸ் சொல்கின்றார். They were not invited V K சொல்கின்றார் அந்த இலங்கையை பற்றி. டர்க்கி வாஸ் பெர்ஃபெக்ட், அந்த குலர் அவருக்கு நல்ல உண்மைதான். ஒசில் அவர் மிகச்சிறப்பான முறையில் ஆடக்கூடிய ஒருவர். மெசுட் ஒசிலுக்கு பிறகு துருக்கிய ரசிகர்களாக அதிகமாக ரசிக்கப்படுகின்ற வீரராக அவர் இருப்பார். ஆனால் ஒசில் ஆடியது ஜெர்மனிக்கு, அது வேறு கதை. ஸ்பெயின் இங்கிலாந்து தான் இறுதிப் போட்டி அந்த ஃபோரெக்ஸ் சொல்கின்றார். ஸ்பெயின் ரசிகர் போல அவர் இருக்கிறது. France England, as long as England வெற்றி பெறாவிட்டால் தனக்கு சந்தோஷமான ஜாயின் குரூஸ் இங்கிலாந்து மீது மிகப்பெரிய எதிர்ப்போடு இருக்கிறார் போல இருக்கிறது. France is missing a striker and போக்பா உண்மைதான், நானும் யோசித்தேன். அது மிக முக்கியமாக பிரான்ஸ் அணியால் ஏதோ ஒரு காரணத்தால் தவறவிடப்படுகிறது. ஆனால் ஒன்று எம்பாப்பே இப்படியான முக்கியமான போட்டிகளில் வேகம் எடுப்பார். ஸ்பெயினின் இளைய அணி மீது எனக்கு அதிகமான நம்பிக்கை இருக்கிறது. அவர்கள் ஆனால் பிரான்சோடு மோதும் போது அண்டர் டாக்ஸாகத்தான் செல்கின்றார்கள் போல தெரிகிறது. காத்திருப்போம். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இவ்வளவு தாமதமாக சேர்ந்திருந்தீர்கள், சந்தோஷம். இரண்டு காணொலிகள். எனவே புதிதாக பார்க்கின்றவர்கள் இந்த காணொலியை மட்டும் பார்க்காமல் இதற்கு முந்தைய காணொலியை பாருங்கள். அதன் தொடர்ச்சி தான் இங்கே வந்திருக்கு. மீண்டும் சந்திப்போம்.